அனைவருக்கும் வணக்கம். சற்று வெளியான அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக சென்னைக்கு அருகில் நீடிக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இதை தொடர்ந்து ஐந்து மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்க. குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் விட போகிறாங்க அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்ன முழுமையாக சேரும். அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றும் நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருந்தாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் அலர்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தெல்லாம் விட்டுருந்தாங்க. குறிப்பாக மஞ்சள் அலர்ட் பார்த்தீங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கடலூர், புதுச்சேரிலாம் நேற்று வந்து தினம் வந்து ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருந்தாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இன்று வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி எந்தெந்த மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்கன்னா ஈரோடு, நீலகிரி, கோவை சொல்லியிருக்காங்க. மஞ்சள் அலர்ட் பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்துக்குலாம் வந்து ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்க. இந்த நிலையில கனமழை தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSR Ramachandran பேசியது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக ஆந்திராவுக்கு செல்லும் என கணிக்கப்பட்ட டிட்வா புயல் சென்னைக்கு அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளதாக இந்த செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்காரு. ஸோ ஆழ்ந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டது அதீத மழைக்கு காரணமாக வாய்ப்பு இருக்க சொல்றாங்க. நாளை காலை பார்த்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்க வாய்ப்பு உள்ளதாக, இது மாமல்லபுரம் அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது சொல்றாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் அருகே பேரிடர் மீட்பு குழுவினர் தயார் நிலையிலாக உள்ளனர் சொல்றாங்க. சென்னையில மட்டும் 11 தேசிய பேரிடர் மீட்பு படை குழுக்கள் தனியாக, அதாவது தயார் நிலையில இருப்பதாக சொல்றாங்க. குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, டிட்வா புயலால் சுவர் இடிந்து இரண்டு பேரும், மின்சாரம் தாக்கி இரண்டு பேரும் உயிரிழந்ததாக ஒரு துக்கமான ஒரு செய்தியை சொல்றாங்க. மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 85,521.76 ஹெக்டேர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. பயிர் பாதிப்பு கணக்கெடுப்பு பணி தொடர்ந்தது நடைபெற்று வருகிறது சொல்றாங்க. மழை நின்ற, அதாவது பயிர்கள் கணக்கெடுப்பு பழைய, அதாவது மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் வந்து பயிர்கள் கணக்கெடுப்பு முழுமையாக மேற்கொள்ளப்படும் சொல்றாங்க. முதலமைச்சர் அறிவித்தபடி கனமழையால தமிழ்நாடு முழுவதும் நீர்மூழ்கி சேதமடைந்த விளை நிலத்துக்கு ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் 20,000 இழப்பீடு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மாநிலம் முழுவதும் 582 கால்நடைகள் உயிரிழந்தன. கால்நடைகளுக்கான வந்து நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்ட்டு கூடுதலான தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற மழை பற்றிய கூடுதல் உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.